அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு புத்தகம். அனைவரும் இந்த புத்தகத்தை வந்து இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னு கேட்டால் அவ்வளவு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நூல். தமிழர்கள் போற்ற மறந்த ஒரு மாபெரும் தலைவர், வீரத்தலைவர் ஐயா பூலித்தேவர் அவர்கள் பற்றின புத்தகம் தான் இது. இந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவ் என்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. வீரத்தலைவர் பூலித்தேவர் என்ற தலைப்பின் கீழே மிக அருமையாக அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்களை வந்து தொகுத்து பல தரவுகளின் அடிப்படையில், பல ஆய்வுகளின் அடிப்படையில் சுருக்கமாக இந்த விஷயத்தை வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயத்த சொல்கிறாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் சுதந்திர போராட்டத்தை துவங்குவதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்பே முதல் முதலில் சுதந்திர போராட்டத்தை துவங்கிய ஒரு மாபெரும் தலைவர் ஐயா பூலித்தேவர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முதல் விடுதலை போரை துவங்கினது இவர் தான். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நிறைய இடத்துல வந்து இவரை வந்து கொண்டு போய் சேர்க்கலை, நமக்கும் அறியாமையாக இருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், போற்றக்கூடிய ஒரு தலைவர். இப்போ நம்ம வந்து புத்தகத்துக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட எல்லாமே வரலாற்று ரீதியிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால் ஆண்டுகள் வயசாக வந்து நம்ம சொல்லிட்டு போவோம். எல்லாத்தையும் கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிபி 1736 சந்தா சாஹிப் என்றவருடைய ஒரு சூழ்ச்சியால் வந்து மதுரை அரசி மீனாட்சி அவர்கள் வந்து தற்கொலை செய்து கொள்கிறாங்க. அதன் பிறகு 1744 அதாவது வந்து தடியெடுத்தவெல்லாம் தண்டல்காரன்ற மாதிரி நிறைய வந்து வரி வசூலிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போது வந்து கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு மன்னர், அவர் வந்து அன்வர் உத்தீன் அப்படின்றவருடைய கர்நாடக நவாப்பா வந்து அவர் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா அவர் வந்து வரி வசூலிக்க வரும்போது ஆம்பூர் போரில் வந்து அவர் வந்து கொல்லப்படுறாரு. அவர் கொல்லப்பட்டதுக்கு பிறகு முகமது அலியை வந்து ஆற்காட் நவாப்பா வந்து நியமிக்கப்படுறாங்க கம்பெனிக்காரங்க. முகமது அலி தான் வந்து ஆற்காட் நவாப்பா நியமிக்கப்படுறாரு. இப்போ எல்லாரும் ஆற்காட் நவாப்புன்னு சொல்கிறவருடைய உண்மையான பேர் முகமது அலி. அதன் பிறகு 1751 கப்பத்தை வந்து வசூலிக்கிறாங்க முகமது அலியோடைய படை. அவருடைய தம்பி அவரோட சேர்ந்து, அவர் தம்பி வந்து அப்துல் ரஹீமோட சேர்ந்து இவங்க வந்து வரி வசூல் வந்து செய்கிறாங்க. ஆனாலும் வந்து இவர்கிட்ட பூலித்தேவர்கிட்டையும் பாளையக்காரர்கிட்டையும் வரி வசூல் வந்து செய்ய முடியல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆற்காட் நவாப்பு கம்பெனிக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. எங்களால் வந்து வரி வசூல் வந்து செய்ய முடியல, எங்களுக்கு வந்து துணை வேணும், எங்களுக்கு வந்து படைபலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கம்பெனிக்காரங்க வந்து கர்னல் ஹிரான் அப்படின்றவர் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவரோட சில படைகளையும் அனுப்புகிறாங்க. கர்னல் ஹிரானு, ஆற்காட் நவாப்பு, அவரோட சேர்ந்து அவருடைய அண்ணன் மாப்பூஸ் கானு, இது இல்லாமல் தென் சீமையில் இருக்கக்கூடிய சில பாளையக்காரர்கள், இவங்களை எல்லாரையும் சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் கான் சாஹிப், கான் சாஹிப்ன்றவர் உங்களுக்கு தெரியும், மருதநாயகம் பிள்ளை, அவருக்கு கொடுத்த பட்டம் தான் வந்து கான் சாஹிப். இவங்க எல்லாரும் சேர்ந்து பாளையக்காரர்கள் மேலே வந்து வரி வசூல் செய்ய போர் நடக்குது. இதுதான் முதல் ஆங்கிலேய போர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 சிப்பாய்களும் 500 ஐரோப்பியர்களும் கலந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போர் இது வந்து Tirunelveli சீமையில் வந்து நடக்க போகுது. இதற்கு முன்னாடி வந்து சில விளக்கத்தை கொடுக்குறாரு. Tirunelveli சீமை வந்து இரண்டாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து மேற்கு திசை, கிழக்கு திசை அப்படின்னு சொல்லிட்டு. கிழக்கு திசை பாளையங்களில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பாட்டனார் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து பொல்லாப்பாண்டிய நாயக்கர். அதுக்கப்புறம் அதே மேற்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா மாவீரர் பூலித்தேவர் அவர்கள் வந்து இருக்கிறார். இது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன்றது வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியில் வசிக்கிறாரு. இவர் வந்து Nerkattumseval அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து வசிக்கிறாரு. இவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் கிட்டத்தட்ட கிபி 1736லேருந்து 1760 வரலும் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. நெற்கட்டு செவல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சங்கரனார் கோவில் தாலுக்காவில் இருக்கக்கூடிய ஆவுடையார்புரம் என்ற ஒரு ஊரோட பேர் தான் அந்த ஏற்கனவே வந்து நெற்கட்டு செவலாக இருந்தது. இது வரலாற்று ரீதியாக வந்து தொகுத்து எழுதியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் முதல் போர் ஆரம்பிக்குது. 1755 புயலின் சீற்றம் போல அப்படி குறிப்பிடுறாரு. புயலின் சீற்றம் போல கர்னல் ஹிரான் வந்து அந்த பெரும் படையோட பூலித்தேவரை வந்து தாக்கிறதுக்கு வந்து முற்படுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, பூலித்தேவருக்கு முன்னாடி பாஞ்சாலங்குறிச்சியை வந்து தாக்குறாரு. அந்த சமயத்தில் வந்து கட்டபொம்மன் வந்து இவரை எதிர்த்து தாக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. எதிர்த்து தாக்காமல் அவருக்கு வந்து என்ன கேட்குறாரோ அந்த வரிப்பணத்தையும் செலுத்திடுறாரு. வரிப்பணம் செலுத்த முடியாமல் விட்டு போட்டதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, பிணை கைதிகளாக தங்களுடைய வீரர்களை வந்து கம்பெனிக்காரங்க கூட அனுப்பிச்சி வைக்கிறார். கர்னல் ஹீரானை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, திருச்சிக்கு வந்து ஆபத்து வந்திருக்கு, அதனால் வந்து நீங்கள் அங்கேருந்து படைகளோட கிளம்பி இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க படைகளோட கிளம்பி திரும்ப போகிறதுக்காக வராங்க. ஆனால் வரும்போதே அந்த வழியில தான் வந்து Nerkattumseval இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த அவர் கூட இருக்கக்கூடிய மாசுப் கான்றவர் வந்து பூலித்தேவரை அடிச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வேண்டி கேட்குறாரு. அந்த கர்னல் ஹிரானும் சரின்னு சொல்லிட்டு சம்மதிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, பூலித்தேவருடைய கோட்டையை வந்து முற்றுகையிடுறாங்க. இவங்க திரும்ப போகிற வழியில் முற்றுகையிடும் போது இவருக்கு வந்து ஏற்கனவே விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு பூலித்தேவருக்கு. ஏன்னு கேட்டால் அவருக்கு வந்து அரசியல் அதிகம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த முற்றுகையிடும் போது பூலித்தேவர் என்ன பண்ணுறாருன்னா, முற்றுகையிடட்டும்னு சொல்லிடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, 20,000 ரூபாய் பணம் கொடு, நாங்கள் வந்து திரும்ப போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்னல் ஹிரான் சொல்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சல்லி பைசா கூட உனக்கு கொடுக்க முடியாது, திரும்ப போன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு.
கிட்டத்தட்ட வந்து ஒரு வார காலம் வந்து அவங்க படை அங்கே நிற்கிது. உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வழியாக என்ன பண்ணிடுறாங்கன்னா தோல்வி விட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுதான் பதிவு பண்ணியிருக்கிறார். அங்கேருந்து இவர் திருச்சிக்கு போகிறாரு. திருச்சிக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனி அவரை சென்னைக்கு கூப்பிடுது. சென்னைக்கு கூப்பிட்டு அவர் பேரில் வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி அவர் பேரில் ஊழல் குற்றச்சாட்டு லஞ்சம் வாங்கினதா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா வேலையிலேருந்து தூக்கி அவர் வந்து அனுப்பிடுறாங்க. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா பூலித்தேவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரும் படையை திரட்டுறாரு. ஏன்னு கேட்டால் வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து அதிக பலம் வேணும், நம்மளை நோக்கி படைகள் வரும்னு சொல்லிட்டு ஒரு பெரும் படையை திரட்டுறாரு. அந்த படையில் வந்து பார்த்திங்கன்னா பூலித்தேவருடைய படை, அதுக்கப்புறம் வந்து மதுரை பாளையக்காரர்கள், அப்புறம் வந்து மூடோமியம், அப்புறம் வந்து வடகரை, வடகரை, இவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டையை வந்து தாக்குறாங்க. அந்த சமயத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டை வந்து ஏற்கனவே சொன்ன அப்துல் ரஹீம், அந்த ஆர்காட் நவாப்போடைய தம்பி, அவன் வசமும் அவனுடைய உறவினரான அப்துல் மசுலியும் அவருடைய வசமும் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, மாசிப் கானோட சேர்ந்து பூலித்தேவரை வந்து எதிர்க்க துணியிறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா கடைசியில் வந்து பூலித்தேவர் வந்து வெற்றி பெறாரு. பாருங்கள், அவங்க எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. இவரும் வந்து அந்த டைமில் சேர்ந்து அடிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பூலித்தேவர் வசம் வருது. இது அப்படியே காலங்கள் கடக்குது. அந்த சமயத்தில் பூலித்தேவர்கிட்ட இருந்த விவரங்களை வந்து சொல்கிறாங்க. அதை வாசிக்கிறேன் பாருங்கள். 1000 குதிரைப்படை, 2000 காலாட்படை வந்து அந்த சமயத்தில் வந்து பூலித்தேவர் வசம் இருந்ததாம். ஏன்னு கேட்டால் இவர் வந்து பெரும் படையை வந்து கட்டிகிட்டே வராரு கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த மாசிப் கான் என்ன பண்ணுறான், ஒரு சூழ்ச்சி செய்கிறான். தனியாக இவரை வந்து வெல்ல முடியல, நம்ம பாளையக்காரர்கள்லாம் நம்ம வசம் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா கட்டபொம்மனை வந்து அழைக்கிறாரு. கட்டபொம்மன் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கட்டபொம்மன் ஏற்கனவே வரி கொடுத்துட்டு அவருடைய பிணை கைதி கொடுத்துருக்கிறாரு. அப்போ கட்டபொம்மனுக்கு என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய பிணை கைதியும் விடுதலை பண்ணுறேன், உன்கிட்ட வரி வசூல் பண்ணல, உனக்கு சில பாளையங்களையும் உன் பேரில் தரேன், நீ என்ன பண்ணி என்னோட சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சூழ்ச்சி பண்ணி இவர் பக்கம் ஏற்றுக்கிறாரு மாசிப் கான். இப்போ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. மாசிப் கான் என்ன பண்ணுறாரு, தன்னோட சேர்த்துக்கிறாரு. இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்கிறாங்க, 21/3/1756, 21/3/1756 ஒரு கடும் போர் நிலவுது. அந்த சமயத்தில் அது கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் நடந்ததாக வந்து சொல்கிறாங்க. அந்த போரில் வந்து பூலித்தேவருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டதாக வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பதிவு பண்ணிவிட்டு அந்த டைமில் இவரோடு இருந்த மூடாமியா அப்படின்றவங்க அந்த மன்னர் இறந்து போகிறார். அதுக்கப்புறம் 1760 என்ன பண்ணுறாருன்னா நாயக்க மன்னரான கட்டபொம்மனும் வந்து இறந்து போகிறார். கட்டபொம்மனுடைய தாத்தான்னு சொல்கிற பொல்லா நாயக்கர், பொல்லா பாண்டிய நாயக்கர்ன்றவர் இறந்து போகிறாரு. அவருடைய மகனான முதல் மகனான மகன் ஜெகவீர பாண்டிய நாயக்கனார் வந்து தலைமை இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஆங்கிலேயர்களோட சேர்ந்து செயல்படுறதுக்கு விருப்பம் இல்லை. அவர் வந்து பூலித்தேவரோட துணையோட வந்து பூலித்தேவருக்கு வந்து பக்கபலமாக இருக்க அவர் வந்து ஒத்துக்கிறாரு. ஏன்னு கேட்டால் அவர் அப்பா போல் இல்லாமல் நான் வந்து பூலித்தேவரோட பாளையக்காரர்களோட தான் செயல்படுவோன்றது அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி காலங்கள் போகுது. கம்மாந்தான் கான் சாஹிப், ஏற்கனவே சொன்ன மாதிரி கான் சாஹிப் ஆங்கிலேய படையில் ஒரு மருதுபாண்டிய பிள்ளை. அவர் என்ன பண்ணுறாருன்னா கிழக்கு திசை பாளையக்காரர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கிறாரு, அடக்கி கையில் வச்சுக்கிறாரு. ஆனால் வந்து பூலித்தேவரை மட்டும் அவரால் வெல்ல முடியல. பூலித்தேவரை வெல்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மாபெரும் சூழ்ச்சி செய்கிறார். எப்படி வந்து அவர் வந்து வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா திருவாங்கூராரையும் கான் சாஹிப் வந்து இவரோட வந்து இவர் படையில் வந்து ஒன்று சேர்த்துக்கிறார். திருவாங்கூராருன்றவர் வந்து கேரளத்தை ஆண்ட ஒரு மன்னர். அவரை வந்து இவரோட சேர்த்து அதுக்கப்புறம் வடகரையை வந்து கடுமையாக தாக்குறாங்க. அந்த வடகரை என்று ஏற்கனவே சொன்னால அவரும் வந்து கடுமையாக தாக்குறாங்க. திருவாங்கூராரும் கான் சாஹிப்பும் ஆங்கிலேய படையும் சேர்ந்து தாக்குது. அந்த சமயத்தில் வந்து அந்த வடகரையார் என்ன பண்ணுறாருன்னா தப்பிச்சு போயிட்டு புலித்தேவர்கிட்ட வந்து தஞ்சம் அடைகிறார். ஏன்னு கேட்டால் வந்து புலித்தேவர் வந்து அவ்வளவு வந்து நற்குணம் உள்ளவராக இருந்திருக்கிறாரு, அறம் சார்ந்தவராக இருந்திருக்கிறாரு. இவர்கிட்ட வந்து தஞ்சம் அடைகிறார். அதன் பிறகு வந்து 6 நவம்பர் 1759 ஒரு கடும் போர் மூண்டதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே கான் சாஹிப்பு திருவாங்கூரை வந்து சேர்த்து வச்சிருக்கிறாப்புல ஆங்கிலேய படை இருக்கு. இப்போ ஒரு கடும் போர் நிலவுது. அந்த கடும் போரில் வந்து என்ன நடக்குதுன்றது தான் அடுத்து நம்ம பார்ப்போம். இந்த கடும் போர் வந்து கிட்டத்தட்ட வந்து 2 மாத காலம் வந்து நடக்குதுன்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 2 மாதம் அந்த போர் நடக்குது. டிசம்பர் 9 1759 வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாதம் டிசம்பர் 9 1759. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது 6 நவம்பர் 1759. அதுக்கப்புறம் டிசம்பர் 9 வரலும் நடக்குது. அதுக்கப்புறம் இடைவிட்டு திரும்ப நடக்குது. அந்த முற்றுகை வந்து தொடர்ந்துன்னு தான் இருக்குது, ஆனால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அந்த போர் வந்து பார்த்திங்கன்னா புலித்தேவர் வசம் இருந்த வாசுதேவநல்லூர் அப்படின்ற கூடிய ஒரு கோட்டை. இந்த கோட்டையை பற்றி வந்து விபரமாக வந்து பேசுகிறாங்க. அந்த கோட்டை குறித்து சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அந்த கோட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டரண். இந்த காட்டரன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், காட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோட்டை. அது பக்கத்துலேயே மலையும் இருக்குது, அதை சுற்றி வந்து ஆறும் இருக்குது, பேயாறுன்ற கூடிய ஒரு ஆறும் போகுது. இந்த இடத்துல அமைந்திருந்தது தான் அந்த மிகப்பெரிய ஒரு கோட்டை. அந்த கோட்டையை பற்றி விவரிக்கும் போது அப்படியே மெய் சிலிர்க்குது. அதனுடைய 350 அடி அகலமும் 650 அடி நீளமும் கொண்ட ஒரு மாபெரும் கோட்டை. அது வந்து மண்ணால் கட்டப்பட்ட கோட்டை. அதனுடைய சுவர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து 15 அடி அகலமாக அந்த சுவரோடைய அகலம் 15 அடி. மேலே போக போக அது 5 அடியாக சுருங்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சுடுமண்ணால் செய்யப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு கோட்டை. எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் தாக்குதல் நடந்தாலும் தாங்கி நின்ன ஒரு கோட்டைன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த கோட்டையில் தான் 2 மாத காலம் வந்து போர் நடக்குது, ஒரு கடும் போர். அந்த சமயத்தில் வந்து கான் சாஹிப்புக்கு துணையாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், பாளையங்கள், இந்த இடத்துல இருந்து எல்லா இடத்துல பாளையங்கோட்டை, இந்த இடத்துல இருந்து எல்லா இடத்துல இருந்து கான் சாஹிப்புக்கு துணையாக வந்து ஆட்களை வந்து கம்பெனி வந்து அனுப்பி வைக்குது. இப்படி நடக்கக்கூடிய ஒரு போர். அதில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு அப்புறம் பூலித்தேவர் வந்து வெற்றி பெறார். வாகை மாடை சூடினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியே இமேஜினேஷன் பண்ணி பார்த்தா ஒரு 2 மாதம் பெரும் படையை வச்சு ஒரு கடும் போர் நடத்துகிறாங்க. அந்த இடத்துல ஒரு தனி மனிதன் தன்னுடைய மக்களை மட்டும் வச்சு செல்வங்களை வச்சு ஒரு போர் நடத்தி 2 மாதத்துக்கு அப்புறம் வெற்றி பெற்று அந்த கோட்டையை வந்து தன்வசம் வச்சுக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன் தான் வந்து ஐயா பூலித்தேவர் அவர். அதன் பிறகு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 1760, சரியாக ஒரு வருடம் கழித்து Nerkattumseval கோட்டையை வந்து முற்றுகையிடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கான் சாஹிப் அந்த தேதியில் வந்துட்டார். ஆனால் வந்து அவருக்கு துணையாக வந்து அனுப்பக்கூடிய ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 நாள் அங்கே காத்து இருந்ததாக பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ 20ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 1760 போர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறார். யார்? கான் சாஹிப். அப்பையும் என்ன பண்ணுறாருன்னா, ஐயா பூலித்தேவர் அவர்கள் அவங்கள வந்து அடித்து விரட்டுறார். அந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க, கயவர்களை கோழைகளை அடித்து விரட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த டைமில் இவருடைய சார்பாக வீர மறவர்கள் 100 பேர் வந்து மரணம் அடைந்தாங்க. ஆனால் கான் சாஹிப்பு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1000 பேர் வந்து பிணமாகினாங்க. அது மட்டும் இல்லாமல் 70 பேர் வந்து குத்துயிரும் குலவுயிருமாக போனாங்க. கதிகலங்கி போனார் கான் சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு மாவீரர் தான் பூலித்தேவர். இது மட்டும் இல்லாமல் வரலாற்றில் திரும்ப போகுது, 1761 மே மாதம் 1761 கான் சாஹிப் வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து கடிதம் எழுதுனதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தில் வந்து எல்லா பாளையக்காரர்களையும் இவர் வந்து அடக்கிட்டாரு. அதில் குறிப்பாக வந்து பூலித்தேவரையும் அடக்கிட்டாரு. இவ்வளோதான் தகவல் கிடைச்சிருக்கு, அடக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதில் வந்து முக்கியமாக குறிப்பிடுறாரு 3 கோட்டைகள், இவருடைய பூலித்தேவர் வசம் இருந்த 3 கோட்டைகள், வாசுதேவநல்லூர், அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பனையூர், Nerkattumseval, இந்த 3 கோட்டையும் தன் வசம் ஆகின அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதோடு வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனாலும் பூலித்தேவர் சாகவில்லை. அங்கே தான் வந்து நோட் பண்ணணும். அவர் வந்து தலைமறைவாக இருக்கிறார். அதுக்கப்புறம் வரலாற்றில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 15/10/1764 இவ்வளவு துரோகம் செய்த ஒரு கான் சாஹிப்பு அடைக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவருடைய நிலைமை என்ன ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அவர் 15/10/1764 ஆற்காடு நவாப்பு திண்டுக்கல்ல போகக்கூடிய ஒரு பாதையில் அவர் வந்து தூக்கிலிட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு அவர்களுடைய உடலை வந்து துண்டுகளாக நறுக்கி வேலில் சொருவி மக்கள் பார்க்கும் வண்ணம் வந்து செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிடுறார். கான் சாஹிப் இல்லைன்னா இவரை வந்து வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் பெரும் படையை திரட்டி சூழ்ச்சி செஞ்சு எல்லாமும் பண்ணது கான் சாஹிப். அவர் இல்லைன்னா இவர் ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனால் அவரையே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆங்கிலேயரோடு சேர்ந்து ஆற்காடு நவாப்பு அவரையும் கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. அதன் பிறகு வீரத்தலைவர் பூலித்தேவர் அவர்கள் கடும் போர், இறுதி போர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 1767 அது வந்து பார்த்திங்கன்னா கர்னல் கம்பேல் அப்படின்றவருடைய தலைமையில் வந்து நடத்துகிறாங்க. அந்த கடும் போரில் என்ன நடந்தது முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படல. பூலித்தேவர் இறந்ததாகவும் வந்து பதிவு பண்ணல. அவருடைய இறுதி காலங்கள் வந்து நமக்கு தெரியாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் கடைசி போருன்னு சொல்கிறாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கருவிகள் சில பயன்படுத்தப்பட்டது போர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி, வேல், வில்லு, அம்பு, அதுக்கப்புறம் வந்து வாள், கேடயம், அப்புறம் வந்து வலைத்தடின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க, வலைத்தடி, அதுக்கப்புறம் துப்பாக்கி. இது எல்லாமே வந்து இவர் வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. உடன் இருந்தவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இப்படி இந்த பூலித்தேவருடைய வரலாற்றை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் ஏடுல பதிக்கணும். ஏன்னு கேட்டால் விடுதலை வேட்கையில் முதல் முதல் ஆங்கிலேயரை எதிர்த்த ஒரு மாபெரும் தலைவர், மகத்தான தலைவர், வீரத் தலைவர் ஐயா பூலித்தேவர் அவர்கள். தனி மனிதராக. ஆனால் அவருடைய பிறப்பு இதெல்லாம் பற்றி வந்து நமக்கு வந்து குறிப்புகள் கிடைக்கல. அவருடைய இறப்பு குறித்தும் கிடைக்கல. இந்த விஷயங்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து எடுத்தார், இந்த தகவல்லாம் எங்கேருந்து கிடைச்சிதுன்றது வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன். இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து அவர் வந்து எடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த தகவல்கள் வந்து முக்கியமாக வந்து Tirunelveli யோடைய கெசட்ல இருந்தையும், காட்வெல்ன்றவர் எழுதின நூல்கள்ல இருந்தையும், அதுபோல் வந்து உவே சாமிதுரை அவர்கள் எழுதின நூலில் இருந்தும் பல ஆய்வு நூல்கள் இருந்து ஒரு ஆய்வு நூலாக வந்து இதை வந்து கொடுத்துருக்கிறார். பூலித்தேவரை பற்றி சொல்லும் போது, இப்பேற்பட்ட ஒரு மாவீரர் பூலித்தேவரை பற்றி சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அஞ்சா நெஞ்சுரம் கொண்ட ஒரு வீரத் தலைவர், போர் திறன், அரசியல் திறன், அதே போல் வந்து தஞ்சம் என்று வந்தவரை வந்து அடைக்கலம் கொடுத்தவர், ஒரு பேர் அறிஞர், இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் பூலித்தேவர். அவரை பற்றின வரலாறு வந்து நமக்கு வந்து எப்படி வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேடி கிடைக்கும், தேடும் போது தான் கிடைக்குது. ஆனால் வந்து சிலருடைய வரலாறு வந்து தேடாமலே கிடைக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம் போற்ற வேண்டிய, அவருடைய புகழை வெளியில் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு மாவீரர் தமிழகத்தில் வாழ்ந்தார் அப்படின்றது. இவரை பற்றின ஒரு சுருக்கமான நூல் தான் இந்த நூல். வரலாற்று ரீதியில் எடுத்து ஆய்வு செய்து தகவலை எல்லாத்தையும் வந்து தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. இப்பேற்பட்ட ஒரு மாவீரர் பூலித்தேவர் ஐயா பூலித்தேவர் அவர்களை வந்து நாம் வந்து போற்றுவோம், அவருடைய புகழை வந்து பரப்புவோம். இந்த காணொலியையும் மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிருங்கள். ஒரு மாவீரரை பற்றிய ஒரு உண்மை தகவல் அடங்கிய ஒரு நூல் இது. இது வந்து PDF வடிவில் நம்மகிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்தை வந்து அனுப்பி வைக்கிறோம். மிக்க நன்றி.